Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்கு வீக்கெண்டில் பார்த்தேன் அப்படின்னாக்கா சில க்ளீனிங் வேலைகள்லாம் வச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு காத்தால பாவம் காத்தால 2:30 மணிக்கே சம் இஷ்யூஸ், அப்பாக்கு not well. So அதனால காலையில் அதுலேருந்து எழுந்ததுலேருந்து இன்னும் தூங்கலை, கண்ணெல்லாம் டயர்டாக இருக்குது, ரொம்ப வீக்காக ஃபீலிங் ஆகுது. கை கால்லாம் ஓஞ்ச மாதிரி இருக்குது எனக்கு. ஆக்சுவலி லிஃப்டே பண்ண முடியல கையெல்லாம். கீழே விழுந்துட்டாரு டாய்லெட்லேருந்து போயிட்டு வரச்ச 2 தடவை அடுத்தடுத்து விழுந்துட்டார். தூக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. கையெல்லாம் கம்ப்ளீட்டாக ப்ரூஸ் ஆயிருக்கு. அப்படியே ஸ்கின் தின்னாக இருக்கிறதுனால இந்த போர்ஷன்ஸ் எல்லாம் அப்படியே வழண்டு போயிருக்கு. அப்படியே அந்த பெட்ல போய் உக்காடுறேன்ட்டு கை இப்படி வழக்கிட்டார் போல இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இட்லி தோசைக்கு ஊற போட்டிருக்கேன். சில பேர் வந்து தட்டை இட்லி பண்றது வந்து எப்படி மெஷர்மெண்ட்டுன்னு கேட்டிருக்கா. நான் இன்னைக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னைக்கு ஊற வச்சு அரைச்சிட்டு அதை அதுக்கப்புறமா நாளைக்கு காத்தால அது பொங்கினதுக்கு அப்புறமா அதையும் சேர்த்து உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ட் ஆஃப் the video முடிஞ்சிடுத்துன்னு நினச்சிக்காதீங்க. லாஸ்டா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து அந்த புளிச்ச மாவதையும் ஆட் பண்றேன் நான். அதுக்கப்புறமா இன்னைக்கு பச்சை பயிர் வச்சுதான் ஒரு சிம்பிள் டிஷ் பண்ணிட்டு ஒரு அப்பளம், அரிசி அப்பளம் பொரிச்சு சாதம் பண்ணி சிம்பிளிஃபைட் பண்ணி இந்த மாவெல்லாம் அரைக்கணும். கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகை வேற இருக்கிறதுனால அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் பண்ணணும். சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து நான் இன்னைக்கு பண்டிகைகள் வந்து கிராண்டாவோ இல்லைன்னா வெறும் பழம் வச்சு அம்சையோ ஏதாவது ஒன்று பெருமாளுக்கு நடக்கும். லாஸ்ட் இயர் நான் கம்ப்ளீட்டாக கிருஷ்ண ஜெயந்தியில வந்து சீடை, உப்பு சீடை, வெள்ளை சீடையிலேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே ஓரளவுக்கு மேக்ஸிமம் கவர் பண்ணியிருப்பேன். If possible நீங்கள் லாஸ்ட் இயர் வீடியோவை கூட நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ இப்போ இன்னைக்கு உண்டான இதை வந்து குக்கிங் என்னன்றதை நம்ம போய் கிச்சனுக்குள்ளே பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே தயவுசெய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நம்ம இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம்.
ஸோ யாரோ எங்கிட்ட அரிசி உளுந்தெல்லாம் எப்படி ஊற வைப்பீங்க மெஷர்மெண்ட்டுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ 5க்கு 1 என்னோடய கணக்கு. இட்லி அரிசி வந்து 5 போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடியால் இவ்வளோ வந்து துவரம்பருப்பும் இவ்வளோண்டு பொட்டுக்கல்லையும் அதோடு போடுவேன். அதுக்கப்புறமா ஒரு 5 டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் உளுந்து. அது இது ஒரு 8 மணி நேரமாவது ஊறணும். இது கடைசியாக ஒரு 2 மணி நேரம் அலம்பி ஊற வச்சா போதும். அதுக்கப்புறமா ஒரு 50 கிராம் அவல் எடுத்துட்டுருக்கேன். 50 கிராம் ஜவ்வரிசி எடுத்துட்டுருக்கேன். இது வந்து தோசை வந்து இந்த ஊரில் வந்து கல் தோசை இல்லைன்னா இது காலி தோசை அப்படின்னு சொல்லுவாள். கொஞ்சம் ப்ளஃபியாக வரும், அழகாக பொற பொறையாக இருக்கும் தோசை. அதுவும் சரி, தட்டை இட்லி பண்ணுறதுக்குமே இந்த மெஷர்மெண்ட் போட்டிங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ நான் மொத்தமாக இப்படியே அரைச்சின்றுவேன். நார்மல் இட்லி பண்ணாலும் ரொம்ப சாஃப்டாக வரும், தோசை பண்ணாலும் ப்ளஃபியாக நல்லா வரும், தட்டை இட்லி பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இதுதான் என்னோடய இட்லி தோசையோட மெஷர்மெண்ட் இது.
இப்போ பச்சை பயிறு முளை கட்டினது வச்சுருக்கேன் நான். இதை வச்சு ஒரு புளி இல்லாமல் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு ஒரு ஐட்டம் பண்ணுறேன். இதை சாத்துக்கும் தொட்டுக்கலாம். அட் the same time நம்ம சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம். இதை வந்து நான் இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா அலம்பின்ட்டேன். முளை கட்டின பச்சை பயிறு ஜென்ரலாகவே பார்த்தேன்னாக்கா வாரத்தில் ஒரு நாளாவது பச்சை பயிரை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எதுக்குன்னா சம் ஆஃப் the பிளேசஸில் நான் பார்த்துருக்கேன், சில ஊர்களில் சனிக்கிழமைக்கு கண்டிப்பாக பச்சை பயிரோ இல்லைன்னா கொள்ளோ எடுத்துப்பாங்க. இது வந்து அந்த வயிற்றை வந்து ஒன்ஸ் இன் அ வைல் நம்ம நல்லா க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு நேச்சர் உண்டு. நான் 3 சின்ன தக்காளி எடுத்துட்டுருக்கேன். ஒரு கப்பு முளை கட்டின பச்சை பயிறு எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக என்கிட்ட சில கீரைகள்லாம் லெஃப்ட் ஓவர் இருந்தது, அதே போல் அதோட தண்டு எடுத்துட்டுருக்கேன். வெங்காயம் பூண்டு இருந்தால் போட்டுக்கலாம். நீங்கள் வெங்காயம் பூண்டை மைனஸ் பண்ணியும் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எந்த கீரை இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் தண்டு கீரை இருக்குது, அதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதை குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் இதுக்கு தேவையானது. அதே போல் நான் இதால் ஒரு மக்கு ஜலம் தண்ணி குத்துறேன். இது நல்லா மசியணும், அதனால் ஒரு 3-4 விசில் தாராளமாக விடலாம். ஈவன் தோ பச்சை பயிர் வந்து ஊறி முளைக்கட்டி எல்லாம் இருந்தாலுமே கொஞ்சம் மசியட்டும் அது. அடுத்தாப்புல நம்ம சாதத்தையும் வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த பச்சை பயிரை தாளிச்சிடலாம். நான் இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு தாளிக்க போகிறேன். எண்ணெய் கொஞ்சம் சுட்டுக்கிட்டோம். இப்போ எண்ணெய் சுட்ட உடனே கடுகும் ஜீரகமும் தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா காரத்துக்கு வந்து காரப்பொடி, மஞ்சப்பொடி, அரைச்சிக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்துட்டுருக்கேன். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். ஆக்சுவலி இது கம்ப்ளீட்டாக இதோட பர்பஸே வந்து ஜெரிமானத்துக்கு ஸ்டமக்கை வந்து கிளென்ஸ் பண்ணுறது தான். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா பச்சை பயிர் வந்து நமக்கு வயிற்றை கிளென்ஸ் பண்ணுறதோடு இல்லாமல் சோம்பு வந்து ஜெரிமானத்தை தூண்டி ஃபுல்லு எல்லாத்தையும் டைஜஷன் பண்ணக்கூடிய ஒரு சக்தி. அதனால தான் நான் வந்து இந்த பச்சை பயிர் பண்ணச்ச சோம்பு சேர்த்து தான் பண்ணுவேன் நான். இது என்னோடய ப்ராக்டிஸ். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக சுட ஆரம்பிச்சிருக்கு. நான் இப்போ கடுகு ஜீரகமும் போட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இது பொரியிற வேலைக்கு. நல்லா வெந்திருக்கு. இதை இதில் உள்ள ஜலத்தோடையே சேர்த்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட் கிளாஸாக வெந்திருக்கு, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ ஆல்ரெடி நம்ம உப்பு இதோட போட்டிருக்கோம். இந்த டைமில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வேணும்னு ஃபீல் பண்ணலனாக்கா இதோட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 1 டீஸ்பூன் காரப்பொடியும் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டிருக்கேன். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்து எல்லாமே ஒன்றா ஒரு டாப்பில் வரட்டும். பை the time நம்ம போய் தேங்காய் சோம்புவை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஜலங்குத்தி இதை நல்லா அரைச்சின்னு வந்துடுவோம். ஸோ இப்போ அரைச்சாச்சு. இந்த அரைச்சதை நம்ம பயிரில் சேர்த்துடலாம். தேங்காய் சோம்பு அரைச்சது இதோடு சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் மெடிசினல் வேல்யூ. வாரத்தில் ஒரு நாள் பண்ணுங்கள் அட்லீஸ்ட். இது வந்து நான் இன்றைக்கி ராத்திரி சப்பாத்திக்கும் சேர்த்து பண்ணியிருக்கேன். ராத்திரி டிஃபன் இன்றைக்கி சப்பாத்தி தான். ஸோ காத்தால தொட்டுன்ட்டு ராத்திரிக்கு சப்பாத்திக்கும் சேர்த்து இது தான். ஸோ அதனால் நான் இன்றைக்கி என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, கொஞ்சோண்டு கசூத்தி மேத்தி மேலே போட்டாக்கா சப்பாத்திக்கு தொட்டுக்கச்ச டேஸ்ட் அவுட் ஆஃப் the வேர்ல்டாக இருக்கும். கொத்தமல்லி தழைக்கு பதிலாக கசூத்தி மேத்தி போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும் வாசனை. இன்ஃபேக்ட் வீடு ஃபுல்லு வாசனை மணக்கிறது, அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போ இது ஒரு கொதி வந்த கையோடு ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழ ஜூஸை மேலே குத்தினா நமக்கு பயிறு ரெடி ஆகிடும்.
ஒரு ஃபுல் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு எடுத்துட்டுருக்கேன் நான்.
கொதி வந்துடுத்து, இதுக்கு மேலே வேண்டாம். நான் உப்பு உப்பு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டேன், சரியாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லெமன் ஜூஸை குத்திடலாம். லெமன் ஜூஸ் குத்தாமையும் பண்ணலாம், அதுவும் ஆப்ஷனல் தான். எனக்கு கொஞ்சம் புளிப்பு இருந்தால் பிடிக்கும். ஒரு ஃபுல் மூடி, சாரி, ஃபுல் எலுமிச்சம்பழத்தையே நான் குத்திருக்கேன்.
இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு ரெடியாக எடுத்து பச்சை பயிறு கீரையெல்லாம் போட்டு ஒரு பருப்பு கடைசல் மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அரிசி அப்பளம் பொரிச்சிருக்கேன், தயிர் சாதம், சிம்பிளிஃபைடு தான். அடுத்தாப்புல இதை போய் அரைக்க போகணும், இதுவே ஒரு பெரிய வேலை. அதனால தான் இன்றைக்கி simplified lunch. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.
ஓ, பயங்கரமாக பொங்கியிருக்கு, செம்மையா. ஆஹா, நல்லா பீட் பண்ணாக்கா நல்லா ப்ளஃபியாக அந்த கல் தோசை, காலி தோசை, தட்டை இட்லி, வாவ், நல்ல வேட்டை தான்.